உலக தமிழன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வர்த்தக பார்வை மூலியமாக வணக்கங்கள் தெரிவிப்பது உங்கள் அருண். இந்த நிகழ்ச்சி வியாபாரிகளுக்கான மேடை. நீங்களும் வியாபாரம் செய்றீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு இடம் இருக்கு. உலக அக்குபஞ்சர் தினமான இன்னைக்கு நம்ம இன்னைக்கு இருக்கிறது புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ACU NITHY ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு மருத்துவமனை தான். இந்த மருத்துவமனையில பல சேவைகள் இலவசமாக கூட வழங்கப்படுது. இந்த மருத்துவமனையுடைய தலைமை மருத்துவர் டாக்டர் நித்யானந்தம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலம் சார், மகிழ்ச்சி சார், நன்றி சார்.
சந்தோஷம்.
உலக அக்குபஞ்சர் தினம் இன்னைக்கு. முதல்ல நம்ம நேயர்களுக்காக அக்குபஞ்சருடைய ஆரிஜின் எங்கிருந்து துவங்குச்சு, இன்னைக்கு என்ன ஸ்டேஜ்ல இருக்கு?
அக்குபஞ்சர் மருத்துவத்தினுடைய துவக்கம் என்பது நம்மளுடைய தமிழகம்தான். இது வியப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா, அக்குபஞ்சர் அப்படின்னாலே சீன மருத்துவம் என்று உலகளவில் நம்பப்படுகிறது. ஏனென்றால் அக்குபஞ்சரை மருத்துவமாக வளர்த்தது சீனா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அக்குபஞ்சருடைய ஆரிஜின், அதனுடைய பிறப்பிடம் என்றால் நம்மளுடைய தமிழகத்தில் இருந்த வர்ம கலையினுடைய மறு வெளிப்பாடு தான் அக்குபஞ்சர். வர்ம புள்ளிகள் தான் அக்குபஞ்சர் புள்ளிகளாக மருவியது. நம்மளுடைய வர்மாவை உருவாக்கிய, வர்ம புள்ளிகளை உருவாக்கிய நம்மளுடைய போகர் சித்தர் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு ஆய்வுக்காக இமயமலையில் ஆய்வு செய்யும் போது அவருடைய ஆவி சீன மன்னரனுடைய உடம்பில் புகுந்து அங்கு சீன மன்னராக சில ஆண்டுகள் அங்கு ஆட்சி செய்து சீன மன்னர் சொல்லப்பட்ட குறிப்புகளை அவருடைய சேனாதிபதி, அவர் கூட இருக்கக்கூடிய நபர்கள் அதை எழுதி தொகுக்கப்பட்டதுதான் அக்குபஞ்சருடைய புனித நூலாக வரையறுக்கக்கூடியதுதான் நெய்ஜிங் அப்படிங்கிற புத்தகம். அந்த மஞ்சள் பேரரசர் தன்னுடைய பெயரை போயாங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போயாங் அப்படின்னாலே போகர் என்பதை சீன மொழியில போயாங் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சீனாவில் வளர்ந்தது என்று சொல்ல முடியும். அதனுடைய பிறப்பிடம் என்பது அக்குபஞ்சர் நம்மளுடைய தமிழகம். அப்படிப்பட்ட ஒரு அக்குபஞ்சர் மருத்துவம் உலகத்தில் 153 நாடுகளில் இன்று ஒரு மருத்துவமாக அங்கீகரிக்கப்பட்டு உலகத்தில் மிகச்சிறந்த மருத்துவமாக வளர்ந்திருக்கிறது.
தமிழ் தொலைக்காட்சி நேயர்களே, இவ்வளவு நேரம் அருமையா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ACU NITHY ஹெல்த் கேருடைய சேவை உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா திரையில தெரிகிற எண்களை தொடர்பு கொண்டீங்கன்னா ஐயா கிட்ட நீங்க பேசலாம். சார், அடுத்த கேள்வி. இன்னைக்கு அக்குபஞ்சர் அப்படின்ற உலகளாவிய வளர்ந்து வரக்கூடிய மருத்துவம், இந்த மருத்துவ சேவை இந்திய அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்டதா, இல்லை எந்த அளவுக்கு இதுக்கான வரவேற்பு இருக்கு? இப்போ நீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க ஹாஸ்பிட்டலும் நடத்துறீங்க, கூடயே வந்து ஒரு கல்வி முறையாகவும் அதை சொல்லித் தரீங்க. இது எந்த அளவுக்கு அரசாங்கம் ஏத்துட்டு இருக்கு, மக்கள் கிட்ட இதுக்கான மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
உலக சுகாதார நிறுவனம் அக்குபஞ்சரை ஒரு சயின்டிபிக் எவிடன்ஸ் மெடிசின் என்று ஆய்வு செய்து நிரூபித்துள்ளது. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவம் இந்தியாவில் அக்குபஞ்சர் மோட் ஆஃப் தெரப்பி என்ற கேட்டகரியில அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
இந்திய அரசாங்கம் அக்குபஞ்சரை ஒரு மருத்துவ முறையாக இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை, சிகிச்சை முறையாக அங்கீகரித்துள்ளது. அதன் அடிப்படையில் நம்மளுடைய திருச்சியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகம் diploma in acupuncture, advance diploma in acupuncture அப்படிங்கிற இரண்டு விதமான கோர்ஸ் நடத்துகிறாங்க. அதை நம்மளுடைய தவம் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்ளிகேஷன் வாங்கி கொலாபரேஷனில் நம்மளுடைய இந்த கோர்ஸை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இதை படிக்கணும்னா அடிப்படை தகுதி என்ன? இதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா, இல்லை யார் வேணா அதை வந்து படிக்கலாம் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கா?
எல்லா மருத்துவ முறைகளுக்குமே பேசிக்கான கல்வி தகுதி என்பது 12th இல்லையா? இந்த பேசிக் 12th படிச்சிருந்தாலே போதுமானது, மருத்துவ கல்வியை படிக்க தகுதி இருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக நாம 12th முடிச்சிருந்தா மட்டும் பத்தாது, படிக்கணுங்கிற ஆர்வமும் இந்த துறையில ஜெயிக்கணுங்கிற ஆர்வம் தான் நாங்கள் எங்களுடைய பயிற்சி மையத்தில் முதல் தகுதியாக நாங்கள் கருதுறோம்.
தமிழ் தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கு ACU NITHY ஹெல்த் கேருடைய சேவை தேவைப்படுதுன்னா திரையில தெரிகிற எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சார், அடுத்த கேள்வி சார், எந்த வகையான பிரச்சனைகளுக்கு இந்த அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் வைத்திய முறை கையாள முடியும்? அதாவது சில மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா சில நோய்கள்லாம் கைவிடப்பட்ட நோய் அப்படின்ட்டு இருக்குது, இல்லை நாட்பட்ட நோய்கள் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து வெர்டிகோ அப்படின்ட்டு எடுத்துக்கலாம், தலை சுற்றல். இதை வந்து மற்ற மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா சில மருத்துவ முறைகளில் ஆயுட்காலம் முழுக்க இதுக்கு தீர்வே கிடையாது. சாப்பாடு விஷயத்தில் சில காரமான உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, ராட்டின மாதிரி விஷயங்கள் போகக்கூடாது, தலை சுத்தல் இருக்கக்கூடிய எதுலையுமே பங்கெடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆயுட்காலம் முழுக்க தடை இருக்கு. இதை தாண்டி நம்மளோட இந்த மருத்துவ முறையில் இந்த மாதிரி நோய்களுக்கு, நாட்பட்ட நோய்கள், தீராத வியாதி, இந்த மாதிரி எல்லா வியாதிகளுக்கும் உண்டான தீர்வு இருக்கா?
அக்குபஞ்சர்ல இன்க்யூரபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய குணப்படுத்த முடியாத நோய்கள், அதாவது மருந்து மாத்திரைகள் மூலமாக குணப்படுத்த முடியாத நோய்கள் அனைத்தும் அக்குபஞ்சரில் குணமாகிறது என்று உலக சுகாதார நிறுவனமே அறிவிப்பு கொடுத்திருக்கு, அறிக்கை கொடுத்திருக்காங்க. அவ்வளவு அற்புதமானது. குறிப்பாக டெலிவரி முதற்கொண்டு அக்குபஞ்சர்ல செய்ய முடியும். அக்குபஞ்சர்ல பெயின்லெஸ் டெலிவரி என்பது சீனாவின் மிக பிரபலமான ஒன்று. வலியே இல்லாத சுகப்பிரசவம், எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஒரு துளி அளவு கூட வலி இருக்காது. அப்போ வலி இல்லாத சுகப்பிரசவம் செய்ய முடியும். ஏன்? அனசிசியா, அதாவது மயக்க மருந்து கொடுக்காமல் அக்குபஞ்சர் புள்ளியின் மூலமாக மயக்க நிலையை உருவாக்கி அறுவை சிகிச்சையும் செய்ய முடியும். அதுக்கு பேர் அக்குபஞ்சர் அனசிசியா. இது உலகத்தில் மிக பிரபலமாக இன்று வளர்ந்து கொண்டு வருகிறது. ஏன் அப்படின்னா, ஒரு அனசிசியா மருந்து அதனுடைய சைடு எஃபெக்ட் தெரியும். ஆனா அக்குபஞ்சர் மூலமாக எந்த மருந்துமே இல்லாம அனால்ஜெசிக் எஃபெக்டை உருவாக்கி அறுவை சிகிச்சை என்பது இன்னைக்கு நடைபெறுது அப்படின்னா, இது குணப்படுத்த முடியாத எல்லா நோய்களுக்கான தீர்வு இந்த மருத்துவ முறையில் இருக்கிறது. நீங்க சொன்னது மாதிரி வெர்டிகோ, தலை சுற்றுதல் என்பது சில பேருக்கு இந்த காது நரம்பு பாதிக்கப்பட்டு வரக்கூடியதான் நம்ம வெர்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய தலை சுற்றுதல். ரத்த அழுத்தம் அதிகரிப்பதால் வரக்கூடிய தலை சுற்றுதல், ரத்த அழுத்தம் குறைவதால் வரக்கூடிய தலை சுற்றுதல். ஏன் ஹை சுகர் வரும்போதும் தலை சுத்து வரும், லோ சுகர் வரும்போதும் தலை சுத்து வரும். எனி டைப் ஆஃப் வெர்டிகோ எதுவாக இருந்தாலும் தலை சுத்து மயக்கம் வந்து கொண்டு அடிக்குது. ஏன் குறிப்பாக சொல்லணும்னா கழுத்தெலும்பு தேய்மானம் இருக்கக்கூடியவங்களுக்கு லேசாக அப்படி திரும்பினாலே தலை சுத்து வந்து கொண்ட கீழே அடிக்கிற மாதிரி விழுக போயிடுவாங்க. இந்த மாதிரியான எல்லா விதமான தலை சுற்றுதலையும் இன்ஸ்டன்ட் ரிலீஃப், உடனடியாக ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், முதல் உதவி புள்ளிகள். அதாவது நம்மளுடைய காதுக்கும் இந்த கிருதாவுக்கு இடையில இந்த இடத்துல 3 முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கு. அதாவது TW21 அப்படின்னு ஒரு பாயிண்ட், அதுக்கு கீழே SI19 அப்படின்னு ஒரு பாயிண்ட், அதுக்கு கீழே GB2 அப்படிங்கிற 3 சக்தி ஓட்ட பாதைகளினுடைய முக்கியமான 3 புள்ளிகள் இருக்கு. இந்த 3 புள்ளிகளை நம்மளுடைய கை விரல்களை கொண்டு ரெண்டு பக்கமும் போத் சைடு ஒரே நேரத்தில் மூச்சை நல்லா உள்ள இழுத்து மூச்சை விடும்போது, அப்படி விடும்போது மேலும் கீழும் தேய்ச்சி விடணும். ஒரு தடவை செய்யறேன் கவனிங்க. 5லேருந்து 10 எண்ணிக்கை செஞ்சு அப்படி கண்ணை திறந்து பார்த்தாங்கன்னா அவங்களுடைய தலை சுற்றுதலினுடைய அளவு பாதிக்கு பாதியாக குறையும். இதே 1 நிமிடத்திலிருந்து 2 நிமிடம் செஞ்சா போதும், எப்படியாப்பட்ட தலை சுற்றுதலும் உடனடியாக குறையும். இது மாதிரி நிறைய நோய்க்குறிகளுக்கு உடனடியாக சரி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு.
அதாவது அவங்களே செய்யக்கூடிய மருத்துவமா அக்கு பஞ்சர் கிடையாது, அக்கு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு நீங்க பேசும்போது சொன்னீங்க. எந்தெந்த சின்ன சின்ன விஷயங்களா சில டிப்ஸ் இருக்கலாம். இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்போது, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கிட்ட சேரும்போது, சின்ன சின்ன தலைவலிக்கோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கோ அவங்களே அவங்களுக்கு மருத்துவம் கொடுக்க முடியும் அப்படின்னா அதை எங்கள் நேயர்களுக்காக ஒரு டெமோவாக காட்டுங்க சார்.
அக்குபஞ்சர் என்பது இன்டர்னல் மெடிசின், அதாவது உடம்புக்கு உள்ள போய் வேலை செய்யக்கூடியது. அக்குப்ரெஷர் என்பது உடம்புக்கு வெளியிலேயே வேலை செய்யக்கூடியது. எப்படி உடம்புக்கு வெளியில எப்படி வேலை செய்யும், உள்ளுக்குள்ள எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய தோலுக்கு அடியில், அதாவது லோயர் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம். லோயர் ஸ்கின்ல தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய எபிதிலிய திசுக்கள் இருக்கு. அந்த திசுக்கள்ல தான் நம்மளுடைய எனர்ஜி ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய வைட்டல் எனர்ஜி, அதாவது நம்மளுடைய உயிர் சக்தியானது ஒரு சக்தி ஓட்ட பாதையாக உடம்பில் ஓடி நம் உடம்பில் இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளையும் இயக்குகிறது. அப்படிப்பட்ட உயிர் சக்தி ஓட்ட பாதையை நாம் ஒரு உலோக கம்பி, அதாவது மேக்னெட்டிக் பவர் இருக்கக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் நீடில், அது 2 உலோகங்கள் இருக்கு. ஒரு சிங்கிள் மெட்டல் இருக்கும், அது மேல காயில் மாதிரி சுத்தப்பட்ட ஒரு மெட்டல் இருக்கும். 2 உலோகங்கள் சேர்ந்தால் அது மின்னோட்டத்தை கடத்தும் என்பது சயின்ஸ். அதன் அடிப்படையில் அந்த அக்குபஞ்சர் நீடில நம்மளுடைய அந்த மெரிடியன்ல அந்த பாயிண்ட்ல பிரிக் பண்ண உடனே அது காற்றில் இருக்கக்கூடிய ஈத்தர் என்ற எனர்ஜியை, அந்த காஸ்மிக் எனர்ஜியை பிளட்ல கன்வெர்ட் பண்ணி கொடுத்து அந்த உயிரோட்டத்தை தூண்டும்.
இதுக்கு பேரு இன்டர்னல் மெடிசின், இது அக்குபஞ்சர். ஆனா அக்குப்ரெஷர் என்பது நாம் தோலுக்கு அடியில் இருக்கிற உயிர் சக்தி ஓட்ட பாதையை நாம் விரல்களை கொண்டே அந்த தோலில் அந்த புள்ளியை தூண்டினால், அதாவது பிரீத் இன் பிரீத் அவுட், சுவாசத்தை கவனித்து மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து அதை வெளியில விடும்போது ப்ரெஸ் பண்ணோம்னா அது ட்ரீட்மெண்ட். சும்மா தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதான் வித்தியாசம் அது. அப்ப சுவாசத்தோடு ஒருங்கிணைத்த ஒரு புள்ளியை நாம தூண்டும் போது அந்த அழுத்தம், அந்த அழுத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த சென்சேஷன், நம்ம இந்த இடத்த கிள்னோம்னா அந்த கிள்ற உணர்வு அங்க இருக்கிற உணர்வு நரம்புகள் மூளைக்கு கடத்துது இல்லையா? அது போல நாம் அழுத்தும் போது கிளாக் வைஸ் அப்படிங்கிற அந்த இடமிருந்து வலமாக நாம் தூண்டக்கூடிய அந்த அழுத்தம் என்பது அந்த உணர்வை, அந்த உயிரோட்டமானது, அந்த உணர்வில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை அந்த உயிர் சக்தி ஓட்ட பாதையானது மூளைக்கு கடத்துகிறது. மூளைக்கு கடத்தும் போது உடனடியாக மூளை அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது. என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுதுன்னா உடம்பை புதுப்பிக்கக்கூடிய அற்புதமான ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணுது. என்டார்பின்ங்கிற ஹார்மோன்ங்கிறது மிக அற்புதமானது. உடம்பில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது, பெயின் உடனடியாக குறைக்கக்கூடியது, உடம்பை லேசாக்கக்கூடியது, உடல் இயக்கத்தை சமநிலைப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட அற்புதமான புள்ளிகள் நம்ம உடம்புல இருக்கு. சின்ன சின்ன நோய்க்குறிகளுக்கு கூட சில புள்ளிகளை தூண்டின உடனே, குறிப்பா சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியுது இல்லையா, சுவிட்சை போட்ட உடனே ஃபேன் ஓடுது இல்லையா, அது மாதிரி நம்ம உடம்புல சில புள்ளிகளை தூண்டின உடனே உடனடியாக சில நோய்க்குறிகள் குறையும். அக்குப்ரெஷர்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ், அதாவது முதல் உதவி புள்ளிகள். ஒரு எனி சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குன்னா இந்த ஒரு பாயிண்டை ப்ரெஸ் பண்ண உடனே ஒரு ரிலீஃப் கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸை இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது நம்மளுடைய கைகளில் கை கட்டை விரலினுடைய உள்புற நகக்கண் ஓரம், குறிப்பாக கை அனாட்டமிக்கல் வியூவில் இப்படி வச்சிருக்கும் போது இந்த நம்மளுடைய ஆள்காட்டி விரல் பக்கம் இல்லாம அதனுடைய எதிர் திசை இந்த உடம்புல கை கட்டை விரலோட இந்த நகக்கண் ஓரத்துல ஒரு விரலை வச்சு இப்படி அக்குப்ரெஷர், குறிப்பாக ஜஸ்ட் இப்படி தேய்ச்சி விட்டீங்கன்னா, அல்லது நகத்தினுடைய விளிம்பை அந்த நகக்கண் ஓரத்துல வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, செய்யுங்கப்பா, எஸ், செய்யுங்க. இந்த ஓரத்துல ஜஸ்ட் அக்குப்ரெஷர் இப்படி கொடுத்தோம்னா, இப்படி கொடுக்கும்போது மூச்சை நல்லா இழுத்து விடும்போது தேய்ச்சி விடணும் அல்லது ப்ரெஸ் பண்ணணும். அப் அண்ட் டவுன் அல்லது மேலும் கீழும் தேய்ச்சி விடுறது. அப்படி தேய்ச்சி விடும்போது இது LU11 அப்படிங்கிற புள்ளி, அதாவது நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையின் 11வது புள்ளி. இந்த புள்ளியை தூண்டுனா நுரையீரல் கிளர்ச்சி அடைய செய்து மூச்சு திணறல் உடனடியாக குறையும். இன்னைக்கு மழை காலம் பனிக்காலத்துல மூக்கடைப்பு, தும்மல் வந்து மூச்சு விட சிரமம் இருந்து ஒரு சிலர் பார்த்தோம்னா அதிகாலை 3 மணிக்கு முழிப்பு வந்து மூச்சு திணறல் வந்து உடனடியாக மருத்துவமனை போக முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க. இந்த பாயிண்டை நீங்கள் அக்குப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நுரையீரல் இயல்பாக சுருங்கி விரிஞ்சு மூச்சு திணறல் உடனடியாக குறையும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த படபடப்பு நெஞ்சு வலி. நிறைய பேருக்கு இன்னைக்கு இயல்பாகவே நெஞ்சு படபடன்னு வருது, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, பாரமா இருக்கு, ஒரு மாதிரி ஹார்ட் பீட் அதிகமாகுது. இந்த நெஞ்சு படபடப்பு, நெஞ்சு வலி படபடப்பு வந்தாலே உடனடியே போய் ஒரு ECG எடுத்து பார்க்கணும், பிபி எது கூடிருச்சான்னு பயம் வரும். இப்ப சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ் நீங்க தூண்டிங்கன்னா நெஞ்சு வலி படபடப்பு உடனடியாக குறையும். நம்மளுடைய கை மணிக்கட்டு ரேகை, இந்த மணிக்கட்டு ரேகை இருக்கு இல்லையா, உள்பக்க மணிக்கட்டு ரேகை, இந்த மணிக்கட்டு ரேகையிலிருந்து அவங்களுடைய கைக்கு 2 விரல். இப்ப இவங்க கைக்கு நம்ம அக்குப்ரெஷர் கொடுக்குறோம், நீங்க உங்களுக்கு செஞ்சுக்கிறீங்கன்னா உங்களுடைய கையில 2 விரல், இந்த 2 விரல் அளவுக்கு அளந்துக்கங்க. இந்த ரேகையிலேருந்து 2 விரல் தூரம் இந்த இடத்துல சென்டர்ல 2 நரம்பு தெரியும், குறிப்பா இந்த டெண்டன் தெரியும். இந்த இடத்துல ஒரு விரல் வச்சுட்டு 2 விரல் தள்ளி விரல் வச்சுட்டு அக்குப்ரெஷர் இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுங்க. Very good. இந்த பாயிண்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணா இந்த பாயிண்டோட பேர் வந்து P6 அப்படிங்கிற பாயிண்ட். இந்த P6ங்கிற பாயிண்டை மூச்சை நல்லா இழுத்து விடும்போது ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நெஞ்சுவலி படபடப்பு உடனடியாக குறையும். குறைந்தது ஒரு நிமிடத்துக்குள்ள குறையும். அவ்வளவு அற்புதமான ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ் இந்த P6. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய புள்ளி மாரடைப்பு வருவதை உடனடியாக தடுக்கக்கூடிய புள்ளி. இது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? நெஞ்சு வலி வந்து மாரடைப்பு, இருதய அடைப்பு என்பது சடனாக ஹார்ட் அட்டாக் வந்து நிறைய உயிரிழப்பு ஏற்படுது. இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான அறிகுறி தெரியும் போதே இப்ப நான் சொல்லக்கூடிய பாயிண்டை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனடியாக அந்த மாரடைப்பு வராமல் இயல்பு நிலைக்கு இதயத்தினுடைய இயக்கம் சீரடையும். அதாவது நெஞ்சில குத்துற மாதிரி ஒரு பிரிக்கிங் பெயின், ஈட்டி வச்சு குத்துற மாதிரி ஒரு பிரிக்கிங் பெயின், நேர் பேக், அதாவது நெஞ்சு குழிக்கு நேர் பேக்லையும் ஈட்டி வச்சு குத்துற மாதிரி ஒரு பெயின் வரும். இடது பக்க தோள்பட்டை வலி வந்து பாரமா வந்து கையை கடுக்குது கொடையுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கை சுண்டி விரல் மரத்து போகும். இந்த அறிகுறி இருந்தால் நாக்கு வறண்டு போய் வாய் குளறல் ஏற்படும், குப்புன்னு வேர்த்து சடசடன்னு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னாலே இந்த ஒவ்வொரு அறிகுறியா ஃபர்ஸ்ட் தோள்பட்டை வலி, பாரம், கை மரமரப்பு, நெஞ்சு வலி, படபடப்பு வந்து வேர்க்கிற மாதிரி அறிகுறி வரும்போதே இப்ப சொல்லக்கூடிய H7 அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இருதய சக்தி ஓட்டப்பாதையின் 7வது புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய மோதிர விரல், கை சுண்டி விரல், இது ரெண்டோட உள்பக்க இணைப்பு ரேகையிலிருந்து ஒரு நேர் கோடு போட்டோம்னா இந்த கை மணிக்கட்டு ரேகையில வெட்டி கொள்ளக்கூடிய இந்த இடம், இது அனாட்டமிக்கல் வியூவில் அல்னார் நெர்வ், இந்த அல்னார் போன் இருக்கும், அதுக்கு பக்கத்துல நெர்வ் வந்து டச் ஆகும். இந்த எலும்பு முடிச்சு நீங்க டச் பண்ணி அதோட பக்கத்துலேயே இந்த ரேகையில ஒரு விரல் வச்சு அசைச்சு பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு பக்கத்துல இருக்கிற பள்ளம்.
ஸ்ட்ரைட் லைன். இதுதான் H7 அப்படிங்கிற பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல அக்குப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா இப்படி அப் அண்ட் டவுன் அழுத்தலாம் அல்லது தேய்ச்சி விடலாம். அப்படி ஒரு நிமிடம் மூச்சை இழுத்து விட்டு அப்படி தேய்ச்சி விட்டீங்கன்னா உங்களுடைய இதயத்தினுடைய இயக்கம் சீரடையும், இருதய தசைகள் இயல்பாக சுருங்கி விரிந்து மாரடைப்பு வராது. நீங்க பயப்படாம தைரியமா போய் நீங்க ECG எடுத்துக்கலாம், எக்கோ டெஸ்ட் எடுத்துக்கிட்டு நீங்க மருத்துவனுடைய ஆலோசனை பெறலாம். ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தலைவலிக்கான ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாயிண்ட்ஸ். அதாவது தலை இருக்கிற எல்லாருக்கும் தலைவலி வரும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தலைவலி இல்லாத ஆளே கிடையாது. ஏன் எல்கேஜி போற புள்ள கூட அம்மா தலையை வலிக்குது அப்படிங்கிறாங்க. படிக்க சொன்னோம்னா ஹோம்ஒர்க் பண்ண சொன்னா கூட தலைவலி வருதுங்கிறாங்க. இந்த டென்ஷனல் ஹெட்டேக் அப்படிங்கிறது இன்னைக்கு இயல்பா இருக்கு. எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகி தலைவலி வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு அப்படின்னு. எந்த மாதிரியான தலைவலி இருந்தாலும், டென்ஷனால தலைவலி இருந்தாலும், பிபினால தலைவலி இருந்தாலும், தூக்கம் முழிச்சதுனால தலைவலி இருந்தாலும், வெயில்ல அலைஞ்சதுனால தலைவலி இருந்தாலும், ஜீரண கோளாறுனால தலைவலி இருந்தாலும், பயத்துல தலைவலி வந்தாலும், எனி டைப் ஆஃப் காசஸ் எதுவாக இருந்தாலும் தலைவலியை உடனடியாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. அதுல அக்குப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உடனடியாக தலைவலி குறையும். பாயிண்ட் எங்கே இருக்கு அப்படின்னா, கை கட்டை விரல், இந்த ஆள்காட்டி விரல் ரெண்டையும் இப்படி ஒன்று சேர்க்கும் போது வெளிப்புறமா ரெண்டு விரலும் ஒன்று சேரும்போது அதோட ரேகையோட விளிம்பு கிட்ட ஒரு தசை மேடு இருக்கும், ஒரு திரட்சியான தசை மேடு. இந்த ரேகைக்கு அருகில் இந்த தசை மேட்டில் ஒரு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய கையில கட்டை விரல் இப்படி ரெண்டு விரலை விரிச்சிட்டு இந்த இடத்துல விரல் வச்சுட்டு இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு விரல் மேலே ஒரு விரல் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்படி பிடிச்சு பார்க்கும்போது ஒரு மிளகு அளவுக்கு ஏதோ உருள்ற மாதிரி தெரியும். சிலருக்கு பொட்டுக்கடலை அளவுக்கு கொஞ்சம் ஏதோ உருள்ற மாதிரி தெரியும். அப்படி இருந்தா வலிக்குது சார், ஏதோ தெரியுது, ஃபீல் ஆகுது அப்படின்னா தலைவலி அவங்களுக்கு அடிக்கடி வரும்னு அர்த்தம். எதுவுமே இல்லை அப்படின்னா தலைவலி வராம இருக்கிறதுக்கு நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா வரவே வராது. தலைவலி இருக்கும்போது ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனடியாக குறையும். நாள்பட்ட தலைவலி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஏதோ ஒரு சம் ஸ்டேக்னேஷன் இருக்கும். அந்த ஸ்டேக்னேஷன் வந்து அந்த ஃபீல் இருக்கும். இந்த இடத்துல மூச்சை நல்லா இழுத்து விட்டு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனடியாக தலைவலி குறையும். இந்த பாயிண்டோட பேர் வந்து LI4 அப்படிங்கிற பாயிண்ட். அதாவது நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைன் சக்தி ஓட்ட பாதையினுடைய 4வது புள்ளி. இந்த புள்ளியை நீங்க தூண்டும் போது தலைவலி உடனடியாக குறையும். அடுத்ததா அலர்ஜிக்கு ஒரு பாயிண்ட் பார்க்கலாமா? அலர்ஜினா என்ன சார்? ஒவ்வாமை. ஒவ்வாமைனா என்ன சார்? ஒத்துக்கிறாத தன்மை. எனக்கு தண்ணி ஒத்துக்கல, காத்து ஒத்துக்கல, சாப்பாடு ஒத்துக்கல, வெளியில சாப்பிட்டா ஒத்துக்கிறாது, தண்ணி மாத்தி சாப்பிட்டா ஒத்துக்கிறாது. எனி டைப் ஆஃப் அலர்ஜி எதுவாக இருந்தாலும் அந்த அலர்ஜிங்கிற ஒவ்வாமையை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பாயிண்ட் இருக்கு. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி அலர்ஜியை குறைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு புள்ளி இப்ப பார்க்கலாம்.
கை எல் ஷேப்ல இப்படி மடக்கும் போது, அதாவது எல் ஷேப்ல இப்படி வரணும். அப்படி மடக்கி இந்த எல்போ கிரீஸ் அப்படின்னு சொல்லுவோம். முழங்கை இப்படி மடக்கும் போது எல்போ கிரீஸ், இந்த கிரீஸ்ல இருக்கக்கூடிய பாயிண்ட், இந்த முழங்கை மடிப்பு ரேகையில் இருக்கிற அந்த பாயிண்ட் வந்து LI11 அப்படிங்கிற பாயிண்ட். கை முழங்கை மடிப்பு ரேகை கை எல் ஷேப்ல இப்படி வச்சுட்டு ரொம்ப மேலே கொண்டு போகக்கூடாது, ரொம்ப கீழே வரக்கூடாது, எல் ஷேப்ல இருக்கணும். அப்படி இருக்கும்போது முழங்கை மடிப்பு ரேகையோட இந்த விளிம்புல இருக்கிற பாயிண்ட் தான் LI11. இந்த பாயிண்ட் அப்படி லொக்கேட் பண்ணிட்டு கையை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட் லொக்கேஷன்ல ஒரு விரல் வச்சுட்டு இப்படி ஆக்குப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா லேசான பெயின் இருக்கும். அப்படி இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இந்த பாயிண்ட்ல ஒரு விரல் வச்சுட்டு மூச்சு நல்லா இழுத்து விடும்போது இப்படி ஆக்குப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா குறைந்தது 1 நிமிடம், அதிகபட்சம் 2 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா ஒரு டஸ்ட் பட்டோனே அச்சு அச்சுன்னு வர்ற தும்மல் உடனடியாக குறையும். குழந்தைகளுக்கு அடிக்கடி காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, ஈரக்காத்த பட்டாலே உடனே சளி பிடிக்குது, பச்சை தண்ணி குடிச்சா உடனே சளி பிடிக்குது அப்படின்னா இது போன்ற ஒவ்வாமைக்கு இந்த புள்ளியை அடிக்கடி தூண்டிக்கிட்டே இருங்க. காலையில, மதியம், ஈவினிங் ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் செஞ்சீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு மறுநாள் தும்மல் வராது, மூக்கடைப்பு வராது, சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது. அப்ப காய்ச்சல் வரக்கூடிய அளவுக்கு வர இருக்கக்கூடிய டஸ்ட் அலர்ஜிக்கு உடனடியா இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கக்கூடியது LI11 அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல நாம அக்குப்ரெஷர் கொடுத்துட்டோம்னா எனி டைப் ஆஃப் அலர்ஜி எதுவும் வராது.
சார், இவ்வளவு நேரம் எங்க தமிழன் தொலைக்காட்சி நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல அரிய தகவல்கள் நீங்க பரிமாறிக்கிட்டீங்க. உங்களுடைய அக்குநித்தி ஹெல்த் கேர் மென்மேலும் வளர தமிழன் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம், வணக்கம், நன்றி. உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழன் தொலைக்காட்சி சார்பில் எங்களை பேட்டி எடுத்த நண்பராகிய உங்களுக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அக்குநிதி ஹெல்த் கேர் சார்பாக அக்குபஞ்சர் மருத்துவ தின வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம்.